அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்தி ஆட்சியிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஒன்றிய அமைச்சரவையிலே இருந்துவிட்டு இன்றைக்கு இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் மாநில உரிமைக்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் குரல், பாசிசம் வீழட்டும், பாசிசத்தை வீழ்த்துவோம், இந்தியாவை இந்தியாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இது என்னது? இது திராவிட மாடல் அரசியல். இவ்வளவு காலம் கழிச்சு இப்பதான் மாநிலங்களுக்கான உரிமையை குரல் கொடுக்குறாங்க. இப்ப முதல்ல அடிப்படையிலிருந்து கேள்வி, மாநில உரிமை எதது? என்னென்ன மாநில உரிமை? இந்த உரிமையெல்லாம் இப்ப யாரிடத்தில் இருக்கிறது? பறிபோய் விட்டது. யாருடைய ஆட்சி களத்தில்? பறித்து கொண்டு போனவன் எவன்? எவன்? கச்சத்தீவு பறிபோனது எப்போ? கல்வி மாநில உரிமை, அது இந்திய ஒன்றியத்தின் உரிமையாக பொதுப்பட்டியலுக்கு போனது எப்போது? மருத்துவமனை மருத்துவமனைகள் கட்டுவது, மின் உற்பத்தி விநியோகம், இதெல்லாம் எங்கே? இது யார் காலத்தில் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள கொண்டு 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 போகப்பட்டது? இந்த நிலத்தில் வளங்களை சுரண்டி கொடுக்கிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், இந்த பயோகாஸ், இதெல்லாம் யாருடைய காலத்தில் கையெழுத்தானது? அணு உலை இந்த இரண்டு கட்சிகளுக்கு தெரியாமல் வந்து நட்டு வைத்து போனார்களா? மீத்தேன், ஈத்தேன் இவர்களுக்கு தெரியாமல் கையெழுத்து ஒப்பந்தமானதா? ஸ்டெர்லைட் இவர்களுக்கு தெரியாமல் வந்து கையெழுத்தாய் இங்கே கட்டப்பட்டதா? இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி யாராவது பொறுப்பேற்க வாய்ப்பு இருக்கா? இந்த உரிமைகளை எல்லாம் பறி கொடுத்தது யார்? தேர்தல் வரும்போது திடீரென்று உரிமை என்று பேச காரணம் என்ன? எப்படி இருக்கு? அது ஏன் தேர்தல் வரும்போது மீனவன் மேல பாசம் வருது, விவசாயி மேல பாசம் வருது? இந்த செத்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படியே உருகி உருகி அழுவான், அப்பா அடிக்கடி விட்டு உன்னை பார்க்காம சரியா பார்க்காம விட்டானாப்பா அப்படின்னு. எப்படி இருக்கு? அதே கதை தான் இவங்க. உயிரோடு இருக்கும்போது சோறு தாம செத்தவனை பால் ஊற்றி அழுகிறது படையல் செய்கிற பரதேசி கூட்டம் இது. அதை நம்பிக்கிட்டு இந்த தமிழ் சமூக மக்கள் இன்னும் என்ன மாநில உரிமை? மாநில உரிமை மீட்காம என்ன பண்ணீங்க? குடிவாரி கணக்கெடுக்கிற உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லுது, மாநிலங்களின் உரிமை எடுத்துக்கொள்ளலான்னு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்து வெளியிட்ட அப்படி ஒருத்தன் வழக்குக்கு போய் தடை கேட்க போறான் என்று தெரிந்த உடனே காலையில வெளியிட்டார், இதாண்டா குடி, இவ்வளவு சாதி இருக்கு, இது வரி பிரதிநிதித்துவம்னு அறிவிச்சுட்டு போயிட்டார். ஆந்திரா கே ஆந்திரா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது, ஜார்க்கண்டு எடுக்க எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போடுறார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. எதிரிகள் இல்லை. இவனால் ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிந்துவிடும், என் இனம் சாராதவன் என் இனத்தின் உரிமையை எவ்வளவு தூரம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரிந்தது.
எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தலைவன் மனை ஆணையா சொல்றேன், எடுக்க மாட்டார்கள். நான் ஆட்சிக்கு வந்து நாம் தமிழர் அதிகாரத்தில் உட்காரும் போதுதான் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும். எழுதி வச்சுக்க, இதுதான் நடக்கும். இது செய்ய மாட்டார்கள், மாட்டார்கள். தேர்தல் வரும்போது திடீர்னு ராமேஸ்வரத்தில் போய் மீனவர்களுக்காக போராட்டம், படகை பறித்து கொண்டு செல்கிறார்கள். தினம் வருகிறான். இந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதி போராட்டம். இதுக்கு முன்னாடி ஏன் இப்ப போராட்டம்? தேர்தல் வருது. எத்தனை பேரிடர்களை நீங்கள் சந்தித்தீர்கள்? ஓகி புயல், தானே புயல், இப்போது இப்போது இப்ப தூத்துக்குடியில் ஏற்பட்ட, சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் புயல் இழப்பு. என்றைக்காவது ஐயா முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆறுதல் குரல், இந்த துயர செய்தியை பகிர்ந்து கொண்ட செய்தி, அதற்கான ஒரு உதவித்தொகை, ஊக்கத்தொகை, நிவாரண அறிவிப்பு ஏதாவது நீங்கள் கேட்டதுண்டா? இல்லை, இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வருந்தத்தக்க செயல் உண்டா? அந்த மக்களின் துயரத்தோடு நானும் அந்த துயரத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களோடு நிற்கிறேன். ஒரு ஆறுதல் மொழி நீங்கள் படித்ததுண்டா? ஆந்திர காட்டுக்குள் இருபது தமிழர்கள் சுட்டு சாகும்போது இது கொடிய செயல், இந்த செயலை நான் கண்டிக்கிறேன், இது வருந்தத்தக்கது. ஒரு பதிவு யாராவது பார்த்ததுண்டா? இல்லை. ஆனால் விருதுநகரிலே ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி பட்டாசு தயாரிக்கிற இடத்துல வெடிப்பு வந்துட்டு, வெடித்து சில பேர் உயிரிழந்து விட்டாங்க. உடனே உடனே ரெண்டு லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிக்கிறார் பிரதமர், பிரதமர் நிதியிலிருந்து. ஏன்? அடுத்த மாதம் தேர்தல். இப்போ வந்து என்ன தெரியுது? தினம் தேர்தல் வரணும், அப்போ தான் இவங்களுக்கு எங்கள் மேலே பாசம் வருது, பற்று வருது. மாநில உரிமைக்கான குரல் ஐயா ஸ்டாலினின் குரல், அதற்கான பொதுக்கூட்டங்கள், பரப்புரை, திமுகவின் பரப்புரை. அறிவார்ந்த பெருமக்களே, என் பிள்ளையில விடுங்க, என் பேச்சை கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், அரிய பெரிய தலைவர்கள், உரிமை குரலை கேளுங்கள். என்னது? என்ன உங்க ஆளுகள் பரப்புரை செய்கிறார்கள்? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், படிக்க போற பிள்ளைகள் கல்லூரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், உங்களுக்கு வந்துட்டதா? ஒரு கோடி அஞ்சு லட்சம் மக்கள் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. இதெல்லாம் மகளிர், இதெல்லாம் வந்து மாநில உரிமை. அது ஆயிரம் ரூபா கொடுத்தோம், அப்புறம் ஐநூறுரூவா கொடுத்தோம், அதையும் தொடர்ச்சியாக சொல்ல தெரியல. மகளிருக்கான புரட்சி மகளிர் திட்டத்திலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதையும் எழுதி வச்சு தான் படிக்க வேண்டியது இருக்குது. இந்த பயலுக்கு தான் இந்த பைத்தியக்காரங்க எங்களை படிக்க வச்சோம்னு இருக்கான். ஏய், பார்த்து படிக்கும்போதே பத்து பிள்ளை படிக்கிற பிள்ளையா படிக்கிற நீ என்னைய படிக்க வச்சியாப்பா? இங்கே வாப்பா.
சரி, இந்த குலசாமி இந்த சாமி கோயிலில் போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமாக போய் நம்ம நேர்ந்துக்கலாம். அது நடக்க மாட்டுது, அது அது நடக்க மாட்டுது. நம்ம சாமி அப்படி ஒன்றும் கற்றுக் கொடுக்க மாட்டுது. அன்பு காட்டுறா, கருணை காட்டுறா, இரக்கம் காட்டுறான்னு. நான் எல்லாம் தான் காட்டுறேன், அவன் தான் வேறைய காட்டுறான். என்னத்தை காட்டுறது? நான் அவன் காரணையை காட்டுறேன், கடப்பாறையை நீட்டுறான். நான் எங்கே போகிறது? அவன்கிட்ட போயிட்டு ஏதோ ஒன்று நடந்துருச்சு. நான் ஒன்று யார் விட்டுட்டு போனாலும் போலைனாலும் நான் விட்டுட்டு போகிறதா இல்லை. அவங்க நீங்கள் வேணா பாருங்களேன், என்னையே நாம் தமிழர் கட்சி புகழணும் இகழணும், எந்த வாடகை வாயாக இருந்தாலும் என்னைய பேசணும். அது ஏன்டா நம்மளே பேசுகிறான்னா அப்போ தானே நாலு பேர் பார்க்குறான். பார்க்குறவன் யாருன்னு நினைக்கிறேன்? ஏழு தான். என் படத்தை போட்டவன் அண்ணன் படத்தை எதுக்கு போட்டிருக்கான்? அவன் என்னைய திட்டுறான். அதை பார்த்துட்டு எப்படி திட்டுறான் பார்த்தீங்களா? இது ஒரு கூட்டம். அவன் அப்படிதான் பேசுவான். இப்போதைக்கு நம்ம தான் மைய புள்ளி. நம்ம எல்லாமே ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சின்னத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, போயிட்டான் வீடு. சீமான் கட்சி ஆரம்பிக்கும்போது எனக்கு விவசாய சின்னம் கொடுப்பான்னு நினச்சி ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறியா? இல்லை, அவன் ஒரு சின்னத்தை கொடுத்தான். இது எங்கள் ஊர் விவசாயியா? நான் அதை கொஞ்சம் வரைஞ்சி மனுஷனாக்குனேன். இந்த என் தம்பி பாக்கியத்தை கேளு, உண்மை இல்லையா? அதையும் தெரியும். என்னை எப்படி பயப்படுறான் பாருங்க. மூணாவது பெட்டியில் வைப்பான் என் சின்னத்தை, அதுக்கும் தெரியாம மங்களா வைப்பான். எப்படி ஓட்டு கேட்டேன்னு தெரியுங்களா? அம்மா நீ ஓட்டு பெட்டியை பாரு, அதில் எந்த சின்னம் தெரியலையோ அதை தொற்றுமா, அதாம்மா விவசாயி. அப்படி அப்படிதான் கேட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போட்டிருக்கான். ஏன் ஏன் இந்த பையன் ரொம்ப நாளாக கத்துறான், சீவன் தொண்டை தண்ணி கத்த கத்த க கத்த சா கத்துறான், போட்டு தொலைப்பான் ஒரு ஓட்டைன்னு போட்டது தான் இந்த விவசாயி. அவன் எடுத்துட்டு அவன் வந்து என்னையை பார்த்து பாயந்து இந்த சின்ன ஒன்றரை ஆண்டுகளாக உட்காந்து பேசுகிறாங்க. சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா? சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு இல்லை. அவர் யாரை நிறுத்தி எதை சொன்னாலும் போடுவான் மக்கள். ஆனாலும் ஒரு பயம், ஆனாலும் ஒரு பயம். இந்த பிஜேபியிலிருந்தே விலகி போன ஒரு ஒருத்தன் யாருன்னு கர்நாடகா முழுக்க கேட்குறான், யாருன்னு தெரியல அவனை, யாருன்னு தெரியல. அவன் ஒரு கட்சி ஆரம்பித்து ரெண்டு தொகுதியில் நின்றுருக்கான். எரிகாற்று உருளையில் சிலிண்டரில் எழுபத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கான்.
தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்குது. ஒரு சின்னத்தை வைத்து சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கணும்ட்டு. நான் ஏழு விழுக்காடு வச்சுருக்கேன், ஆறு தேர்தலாக போட்டிகிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, இடைத்தேர்தல், ச நாடாளுமன்றம், சட்டமன்றம், இப்படி ஆறு தேர்தல்களில் நான் போட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளாட்சி ரெண்டு முறை நடந்திருக்கு, லோக்கல் பாடி ஆறு முறை நின்று என்னை விட்டுட்டு எவனுக்கு ஒருத்தன் டக்குன்னு கொடுக்குறான். நான் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் அறிவிச்சுட்ட பிறகு பத்து நாள் கழிச்சு எனக்கு சின்ன ஒதுக்குச்சார் டைமில் விருத்தி. பத்து நாள் கழிச்சு சின்னமே இல்லாமல் வாக்கெட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இவனுக்கு எதுக்கு நீ விவசாயம் எடுத்து கொடுத்த? நீ வட இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், குஜராத் நான் கண்டுக்கிற மாட்டேன். கால் கிலோமீட்டர் தூரத்தில் கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கொடுக்குறேன். கடிதத்தாள் கட்சி, லெட்டர் பேட் கட்சி. அவன் என்ன தெரியுமில்ல, நாங்கள் பேசும்போது எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்கங்கிறான்.